துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறார் அருண் நேரு, பெரம்பலூர் நாடாளுமன்ற உறுப்பினர்.
Welcome to Imperfect Show Finance. உங்களுக்கு ஷேர் மார்க்கெட்டை பற்றி, பொருளாதாரத்தை பற்றி என்னென்ன கேள்விகள் இருக்கோ எல்லா கேள்விகளையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து பதிவிடுங்க. நாளைக்கு சார் கிட்ட கமெண்ட் ஷோவில் பேசிடலாம். இன்னைக்கு மார்க்கெட் நிலவரத்தை பார்த்துடலாம். நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் பன்னெண்டு புள்ளிகள் சரிஞ்சு இருபத்தாறாயிரத்தி இரநூத்தி ரெண்டில் முடிஞ்சிருக்கு. sensex ஐ பொறுத்த வரைக்கும் பதிமூணு புள்ளிகள் சரிஞ்சு எண்பத்தையாயிரத்தி எழுநூத்தி ஆறில் முடிஞ்சிருக்கு. வாங்க நம்ம பொருளாதார விமர்சகர் Nagappan சார் கிட்ட பேசுவோம். சார் வணக்கம்.
மாலை வணக்கம் சிபி.
எஸ் சார், இன்னைக்கு பன்னெண்டு புள்ளிகள்லாம் இறங்கியிருக்கு நிஃப்டியை பொறுத்த வரைக்கும்.
ஆமா.
கிராஃப் பார்க்குறப்ப ஒரு மலை இறக்க மாதிரியே இருக்கு. காலையில பத்து பதினொரு மணிக்கு நல்லா போயிருக்கு, அப்படியே இறங்கியிருக்கு. அட்வான்ஸ் டிக்ளைன் பார்க்குறப்ப ஈக்குவலாக தான் இருக்கு. ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தொம்போது அட்வான்ஸ் டிக்ளைன் வந்து ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தாறு.
ம்.
Fifty two week high low மட்டும் இன்னைக்கும் அதிகமாக தான் சார் இருக்கு.
லோ அதிகமா இருக்கு. ம்.
ஆமா, லோ அதிகமாக இருக்கு. ஹை அறுபது, லோ நூத்தி ஏழு.
ம். ம்.
அப்பர் சர்க்கியூட் லோயர் சர்க்கியூட்டும் ஈக்குவலா சரி பாதியா இருக்கு.
ஆமா.
எண்பத்தி ரெண்டு, அது வந்து நாற்பத்தி மூணு லோயர் சர்க்கியூட்டு.
ம்.
Fifty two week low மட்டுமே தொடர்ச்சி அதிகமாகவே இருக்கு. இந்த மாதிரி ஒரு நல்ல மார்க்கெட்ல கூட அதை எப்படி சார் பாக்குறது?
ஆமா. சி மார்க்கெட் ஏறிக்கிட்டு இருக்கும் பொழுது ஃபிஃப்டி டூ வீக் ஹை தான் நார்மலா அதிகமா இருக்கும். ஃபிஃப்டி டூ வீக் லோ அதிகமா இருக்குதுன்னா it is a very clear signal that ஒரு மிக்சட் சிக்னல் தான் மார்க்கெட் கொடுக்குதுன்னு தான் நம்ம எடுத்துக்கணும். அதுவும் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி லோவர் சர்க்கியூட் அதிகமா இருக்கு சில சில நாட்கள், சில நாட்கள் ஐம்பத்தி ரெண்டு வார லோங்கிறது அதிகமா இருக்கு. So it's a mixed signal. இன்னைக்கு மார்க்கெட் வந்து பெரும்பாலும் ரேஞ்ச் பவுண்டா ரொம்ப பிளாட்டா இருந்தது நாள் முழுவதும். ஒரு நூறு புள்ளிகளுக்குள் தான் நிஃப்டி வந்து ஏற்ற இறக்கம். இதுக்கு பல காரணங்கள் நம்ம சொல்லலாம். குறிப்பாக sensex nifty ரெண்டையும் எடுத்துக்கிட்டீங்கன்னா நேத்து பீக் அவுட் ஆனதை பார்த்தோம். அதற்கு பிறகு எந்த திக்கில் செல்வது அப்படின்னு ஒரு திக்கு தெரியாத காட்டில்ங்கிற மாதிரி இருக்குது. என்ன காரணம்? எப்பெல்லாம் அதிகரிக்கிறதோ, சந்தை அதிகரிக்கும் பொழுதெல்லாம் எஃப்ஐஐஸ் விற்க வர்றாங்க, அது அட்வான்டேஜா எடுத்துக்கிட்டு. அது பத்தாதுன்னு Promoters விற்க வர்றாங்க, அது பத்தாதுன்னு ஓஎஃப்எஸ் மூலமாக ஆஃபர் ஃபார் சேல் மூலமாக ஐபிஓன்னு சொல்லிட்டு அவங்க விற்க வர்றாங்க. உதாரணமா இந்த ஆண்டு பாத்தீங்கன்னா சமீப காலத்துல மட்டும் ஐம்பதாயிரம் கோடிக்கு மேல வந்து ஆஃபர் ஃபார் சேல் மூலமாகவோ அல்லது ஆஃப் மார்க்கெட் டீல ப்ரொமோட்டர் exit நடந்திருக்கு. உதாரணமா ஏர்டெல், ஏர்டெல் வந்து பதிமூவாயிரம் கோடி கிட்ட அதனுடைய ப்ரொமோட்டர். அதே மாதிரி ஐடிசி பேட் வந்து ஒரு பதிமூவாயிரம் கோடி கிட்ட வித்திருக்காங்க ப்ரொமோட்டரே. அதே மாதிரி இண்டிகோ பதினோராயிரம் கோடி கிட்ட ப்ரொமோட்டர் சேலு. இப்படி பல நிறுவனங்களை சொல்லலாம். பல நிறுவனங்கள் இந்த மாதிரி Promoters வந்து ஆஃப்லோட் பண்ணிருக்காங்க நேரடியாக, மறைமுகமாக, சந்தை மூலமாக இப்படி. சோ அவங்க இந்த விலை ஏற்றம் அப்படிங்கறத ஒரு அட்வான்டேஜா எடுத்துக்கிட்டு அவங்க இப்படி பண்றாங்கிறது நம்ம இங்க பாக்குறோம். ஒண்ணு, அதனால விலை பெரிய லெவல்ல ஏற மாட்டேங்குது. சரி, இறங்குனா பையிங் வந்துருது. என்ன காரணம்? Mutual fund, S I P, retail, domestic institutions இந்த மாதிரி பையிங் இருக்கு. அதனாலதான் இது வந்து எந்த திசையை நோக்கியும் போகாமல் சைட்வேஸ்ல இருக்கிறத பார்க்கணும்.
இப்போ நல்ல நல்ல கம்பெனிகள் கூட வந்து இறங்கி இருக்குல்ல சார், இந்த நல்ல மார்க்கெட்ல கூட அந்த அளவுக்கு ஏறல இல்ல.
ஆமா, நிச்சயமா.
நம்ம தனிப்பட்ட பங்கை பத்தி பார்க்க மாட்டோம், இருந்தா கூட உதாரணத்துக்கு சொல்லணும்னா டிசிஎஸ் இதெல்லாம் ஏன் சார் இன்னும் அந்த அளவுக்கு ஏறாம இருக்கு?
கரெக்ட். சி இப்போ இதுலதான் இதுதான் மிக்சட் சிக்னல்னு சொன்னேன். மார்க்கெட் இவ்வளவு ஏறி இருக்கு, ஆல் டைம் ஹைல இருக்குது. நேற்று நம்மளை தொடர்ந்து கேட்கறவங்க, நம்ம நேயர்கள் கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, சார் மார்க்கெட் ஏறி இருக்கு, நம்ம கையில இருக்க ஷேர் ஏறலையே சார் அப்படின்னு. நல்ல நல்ல தரமான நிறுவனங்கள் ஏறுவதில்லை அப்படிங்கிறத பாக்குறோம். அதுக்கு காரணம் என்னன்னா, மார்க்கெட் யூனி டைரக்ஷன் இல்ல இல்ல ரெண்டு செக்டார் ரெண்டு ஸ்டாக் ஏறினாலே அது ஏறிடும். நிஃப்டி இண்டெக்ஸ்ங்கிறது வந்து கொஞ்சம் அந்த மாதிரி ஸ்கியூடு, லிட்டில் பிட் டில்டட். அதை நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு ஒரு கரெக்டா எடுத்துக்க முடியாது, ஒரு பிராடரான ஒரு திசை தான் அப்படிங்கிறத பாக்குறோம். ஸோ அந்த அடிப்படையில் டிசிஎஸ் வந்து கடந்த ஆண்டு தொட்ட உச்சத்திலிருந்து இருபத்தைந்து சதவீதம் இறக்கத்துல தான் இருக்கு. நம்ம இன்ஃபோசிஸ் இறக்கத்துல தான் இருக்கு. இப்படி பல பங்குகளை சொல்லலாம் இறக்கத்துல இருக்கு அப்படிங்கிறத. ஹெச்சிஎல் டெக்கா இருக்கட்டும், டெக் மஹிந்திராவா இருக்கட்டும், ஐடி துறையில பெரிய பங்கு பல பங்குகள் வந்து இறக்கத்துல இருக்கிறத நம்ம பாக்குறோம். பார்மா துறையில இன்னும் சில பங்குகள் நாட்கோ ஃபார்மாவா இருக்கட்டும், இன்ஃபேக்ட் நேற்று முந்த நாள் ஏறினதுக்கு அப்புறம் கூட அது வந்து உச்சத்துல இருந்து இறக்கத்துல தான், கணிசமான இறக்கத்துல தான் இருக்குங்கிறத பாக்குறோம். ஸோ இது வந்து எப்போதுமே நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அடுத்த சுழற்சியில இந்த சூழ்நிலை மாறும் அப்படிங்கிறத தான் நம்ம பாக்குறோம். ஏன்னா இப்ப தகவல் தொழில்நுட்பத்துறை எடுத்துங்க, நான் திரும்ப திரும்ப சொல்றது, ஒரு பெரிய பிரச்சனை ஏஐயோ அல்லது வேற பிரச்சனைகள் வரும் பொழுது அந்த துறை பாதிக்கப்பட்டால் எல்லாரும் நினைக்கிறாங்க அந்த துறையில இருக்கக்கூடிய எல்லா நிறுவனங்களும் அழிந்து விடும், எல்லா நிறுவனங்களும் காணாம போயிடும். அது கிடையாது. அந்த துறையில் வலுவான நிறுவனங்கள் மேலும் வலுப்பெறும். ஏன்னா இந்த கஷ்ட காலத்தை தாண்டி வரக்கூடிய resources, money, man power, brains எல்லாமே அவர்களிடம் இருக்கும். இதுல வந்து ஒரு சின்ன நிறுவனங்களால இதை சர்வை பண்ண முடியாது. பெரிய இதை இதை பெரிய நிறுவனங்கள் கபலீகரம் பண்ணிடும். தொடர்ந்து இவ்வளவு ஐடி துறையை பத்தி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இதுக்கு நடுவுல நீங்க நோட் பண்ணீங்களான்னு தெரியல, டாடா டெக்னாலஜிஸ் இந்த நிறுவனம் வந்து ஒரு ஜெர்மானிய நிறுவனத்தை விலைக்கு வாங்கியிருக்கு. குறித்த தகவல் சில மாதங்களுக்கு முன்பு வெளியானது. செப்டம்பர் மாதத்துல டிசம்பருக்குள்ள அதை கம்ப்ளீட் பண்ணிடுவோம்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதற்கு முன்பே அந்த ஜெர்மன் எஸ் டெக் இஎஸ்டிஇசி ஜிஎம்பிஹெச் அப்படிங்கிற இந்த நிறுவனத்தையும் அதனுடைய துணை நிறுவனங்களையும் டாடா டெக்னாலஜி தன்னுடைய சிங்கப்பூர் நிறுவனம் மூலமாக வாங்கியிருக்காங்க. அதுக்கான அக்ரிமெண்ட் முன்பே சைன் பண்ணி சைன் பண்ணியிருந்தாங்க செப்டம்பர்ல. இந்த டிரான்சாக்ஷன் வேல்யூ வந்து எழுபத்தைந்து மில்லியன் யூரோ டாலர். இதுல கிட்டத்தட்ட ஒரு ஒரு முந்நூறு ஜெர்மன் இன்ஜினியர்ஸ் வேலை பார்க்கறாங்க. இந்த நிறுவனத்தை இது வந்து இவங்க இருக்கிறது வந்து சிஸ்டம்ஸ் இன்ஜினியரிங், எம்பெடட் சாஃப்ட்வேர்னு சொல்லுவாங்க, இது ரிலேட்டடா அந்த துறையில இருக்கக்கூடியது. அப்ப என்ன நடக்குதுன்னா, இந்த மாதிரியான ஒரு ஒரு வீக் மார்க்கெட் வரும் பொழுது வீக்கான நிறுவனங்களை வலுவான நிறுவனங்கள் வாங்க ஆரம்பிக்கும். அப்ப அது மேலும் வலுப்பெறும். இது கடந்த காலங்களையும் பார்த்திருக்கோம், இப்பவும் அது நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதனுடைய பலன்கிறது அடுத்த ஓரிரு ஆண்டுகள் நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். நம்ம டாடா டெக்னாலஜிஸை பத்தி நான் எதுவும் இந்த விலையில சரியான விலை வாங்கலாம் விற்கலாம்லாம் சொல்ல, ஒரு ஒரு எக்ஸாம்பிள் உதாரணத்துக்காக மட்டும் அதை எடுத்துக்கிட்டேன்.
ஓகேங்க சார். அதே மாதிரி நேற்று சொல்லியிருந்தீங்க, இந்த மாதிரி ஹையான மார்க்கெட்ல நம்ம பண்ண வேண்டியது மார்க் நம்மளோட போர்ட்ஃபோலியோவை ரீஸ்ட்ரக்சர் பண்ணணும் அப்படின்னு.
ஆமா,
நம்ம நேயர்கள் வந்து எப்படி ரீஸ்ட்ரக்சர் பண்றது அதை? இப்போ நான் வச்சிருக்க பங்கு வந்து நல்ல பங்கா இல்லை சரியான பங்கா இல்லைங்கிறது எப்படி தெரிஞ்சுக்கணும், அது எப்படி அனலைசிஸ் பண்ணணும்னு கேட்குறாங்க.
பொதுவாக நேர்மையான நிர்வாகம் நல்ல நிர்வாகம்ங்கிறது நமக்கு தெளிவா ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும். ரொம்ப புதிதாக வெளிவந்த பங்குகளை தவிர பெரும்பாலான நிறுவனங்கள் நமக்கு பல ஆண்டுகள் இருக்கவங்களுக்கு தெரியும். அதுக்கு அடுத்தது அந்த துறை வளர்ச்சி அடையக்கூடிய துறையான்னு பார்க்கணும். இது ரெண்டு இருக்குதுன்னா நம்ம நீண்ட கால முதலீட்டாளராக இருக்கும் பட்சத்துல கவலைப்பட வேண்டியதில்லை. பட் ஒரு ரீஸ்ட்ரக்சரிங் அப்பப்ப வந்து இந்த வெயிட்டேஜ் வெயிட்டேஜை குறைச்சிக்கிறது, ரீஅலோகேட் பண்றது, Profit புக் பண்றதுங்கிறது நல்லதுங்கிற அடிப்படையில நான் அதை சொன்னேன். ஒரு டிசிப்ளினா இருக்கும். ஏன்னா நம்ம கெஸ் ஒர்க் பண்ணாம ஒரு மேத்தமேட்டிக்கலா ஒர்க் பண்றது. அப்படி ஒர்க் பண்ணையில சில சமயம் சில பெரிய வாய்ப்புகளை இழக்க நேரிடலாம். ஆனால் பல நேரங்கள்ல நம்மளை தற்காத்துக் கொள்வதற்கு உதவும். எப்படின்னு சொல்றேன், உதாரணமாக ஒரு எளிமையான உதாரணம் எடுத்துக்குவோம் நம்ம புரிதலுக்காக. கணக்கு ஒரு நீங்க நூறு ரூபாய் வச்சிருக்கீங்க சிவி, அதுல ரெண்டே ரெண்டு பங்குகள்ல தான் முதலீடு செய்திருக்கதா வச்சுக்குவோம்.
ம்.
ஐம்பது ரூபா ஐம்பது ரூபான்னு சரி சமமாக.
ம்.
இது எப்படி வேணாலும் இருக்கலாம், அறுபது ரூபா நாற்பது ரூபா இருக்கலாம், முப்பது ரூபா எழுபது ரூபா இருக்கலாம்.
ம்.
நான் எளிமையான கால்குலேஷனுக்கு ஐம்பது ஐம்பதுன்னு சொல்றேன்.
ம்.
போட்டிருக்கீங்க. ஒரு ஆண்டுக்கு பிறகோ இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு இப்ப பாத்தீங்கன்னா வந்து அது இந்த ஒரு பங்கு ஏ ஐம்பதுங்கிறது அறுபது ரூபாயாக வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னு வச்சுக்கோங்க. இன்னொரு பங்கு ஐம்பதுங்கிறது நாற்பதாக வீழ்ச்சி அடைஞ்சிருக்குன்னு வச்சுக்கோங்க. ரெண்டுமே நல்ல நிர்வாகம், ரெண்டுமே வந்து நல்ல தொழிற்துறையில இருக்காங்க, வளர்ச்சி அடையக்கூடியது. பட் தற்காலிக காரணங்களால் இந்த நிகழ்வு நிகழ்ந்திருக்குதுன்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த அறுபது ரூபாய் இருக்கிறதுல ஒரு பத்து ரூபாய் மதிப்புள்ள பங்குகளை வித்து அந்த பணத்தை எடுத்து இந்த நாற்பது ரூபாய்க்கு மலிவான விலையில் கிடைக்கக்கூடிய அந்த தரமான பங்கை வாங்குறது பெட்டர்.
ம். ம்.
இப்ப என்ன ஆகும்னா அறுபது நாற்பதுங்கிறது திரும்ப ஐம்பது ஐம்பதாக மாறும்.
ஓ! ம்.
இதுதான் அசட் அலோகேஷன்லயும் சொல்லுவோம், இந்த இதுலயும் சொல்லக்கூடியது. இதனால என்ன ஆகுதுன்னா எது விலை அதிகமாக இருக்கிறதோ அதுல ஒரு பதிவு ஒரு பகுதி லாபத்தை பதிவு செய்து பணத்தை வெளியே எடுக்கிறீங்க.
ம்.
எது விலை மலிவாக இருக்கிறதோ குறைவாக இருக்கிறதோ அதுல நீங்க உங்கள் முதலீடை கொண்டு போய் சேர்க்கிறீர்கள். அதிக எண்ணிக்கையில் பங்குகள் கிடைக்கும். ஐம்பது ரூபாய்க்கு கிடைத்ததை விட நாற்பது ரூபாய்க்கு அதிக பங்குகள் கிடைக்கும் உங்களுக்கு.
ம்.
ஒரு ஆண்டுகளுக்கு பிறகு திரும்ப அது அறுபது போனா அதை வித்து இதுல பங்கு. இது வந்து டெய்லி எல்லாம் பண்ணிட்டு இருக்க கூடாது, வீக்லி மந்த்லி சொல்லல. ஒரு ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த ரீஸ்ட்ரக்சரிங்கிறது பண்றது தப்பு இல்லை.
ம்.
இது நான் எளிமையாக புரியுறதுக்காக ரெண்டு பங்குகள்ல சொன்னேன். இதே சில பேர் பத்து பங்குகள் வைத்திருக்கலாம். ஒவ்வொரு பங்குலையும் பத்து பத்து ரூபா போட்டிருக்கலாம், நூறு ரூபாய் இல்ல. அப்ப இந்த பத்து ரூபாய்ங்கிறது பதினைந்து ஆகும் பொழுது ஐந்தை எடுத்து எந்த பங்கினுடைய விலை பத்துல இருந்து ஐந்தாக குறைஞ்சிருக்கோ அல்லது நாலாக குறைஞ்சிருக்கோ அதுல முதலீடு செய்யறதுல தப்பு இல்லை. இது ஒரு பக்கம். இன்னொரு விஷயம் இதுல கணக்குல வச்சுக்கணும், பத்து பங்குலையும் பத்து பத்து சதவீதம் தான் போட்டிருப்பாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. உங்களுடைய வெயிட்டேஜ் வேற மாதிரி இருக்கலாம். ஒண்ணுல இருபது பர்சன்ட் போட்டிருப்பீங்க, ஒண்ணுல பத்து, ஒண்ணுல அஞ்சு. அதுக்கு தக்க நீங்க இதுல மாறுதல்களை செஞ்சுக்கணும். பேசிக்கலி லாபம் இருக்கிறதுல ஒரு பகுதியை பதிவு செய்யுங்கள். நம்ம நம்பிக்கை வைத்திருக்கக்கூடிய நிறுவனம் நிர்வாகமாக இருந்தால் அதுல வந்து நீங்க வந்து மேலும் கொஞ்சம் முதலீடு செய்யுங்கள் இறங்கி இருந்ததுன்னா. அதைத்தான் அதுல சொல்லுவேன்.
மார்க்கெட் பத்தி பார்த்தோம். இன்னைக்கு ஏதாவது ஐபிஓ வந்திருக்குங்களா? ஏதாவது லிஸ்ட் ஆயிருக்குங்களா?
லிஸ்ட் ஆயிருக்குது. ஒரே ஒரு ஐபிஓ சுதீப் ஃபார்மா அப்படிங்கிறது மெயின் லைன் ஐபிஓ லிஸ்ட் ஆயிருக்கு. இதுவும் பன்மடங்கு விண்ணப்பங்கள் பெறப்பட்டது. தொண்ணூத்தி மூன்று மடங்குக்கு மேல் விண்ணப்பங்கள் பெறப்பட்டது. ஐநூத்தி தொண்ணூத்தி மூன்று ரூபாய் வெளியிடப்பட்ட விலை பட்டியலிடப்பட்டு இன்னைக்கு முடிவடைந்திருக்கிறது எழுநூத்தி எழுபத்தி நாலு. ஐநூத்தி தொண்ணூத்தி மூன்றுக்கு வெளியிடப்பட்டது எழுநூத்தி எழுபத்தி நாலுக்கு முடிவடைஞ்சிருக்கு. தொண்ணூத்தி மூன்று மடங்கு விண்ணப்பங்கள் பெறப்பட்டது. எஸ் எஸ் எம் டி Agrotech அப்படிங்கிற இந்த நிறுவனம் வந்து டிசம்பர் ஒன்றாம் தேதி பட்டியலிடப்பட இருக்கிறது. வெளியிடப்பட்ட விலை நூத்தி இருபது. இதுவுமே வந்து ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு ஒன்றரை மடங்கு விண்ணப்பங்கள் பெறப்பட்டது. ரொம்ப ஓவர் சப்ஸ்கிரிப்ஷன் சொல்ல முடியாது, ஆனால் ஓவர் சப்ஸ்கிரைப் ஃபுல்லி சப்ஸ்கிரைப்டு அல்லது ஓவர் சப்ஸ்கிரைப் ஸ்லைட்லி. இது டிசம்பர் ஒன்று வெளியிடப்பட இருக்குது. இது தவிர இன்னைக்கு ஒரு ஐந்து எஸ்எம்இ ஐபிஓ ஓபனா இருக்கு. அதை பத்தி குறிப்பிட்டு சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை.
commodity மார்க்கெட் எப்படிங்க சார் இருக்கு?
பெரும்பாலும் பிளாட்டா தான் இன்னைக்கு இருந்தது. ஸ்லைட்லி பெட்டர்னு சொல்லலாம். வெள்ளி இன்னைக்கு ஒரு ஒரு பர்சன்ட் ஏறி இருந்தது. ஒரு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரத்துக்கு அருகாமையில் எம்சிஎக்ஸ் சந்தையில டிசம்பர் மாதம் முன்பேற வணிக ஒப்பந்தம். தங்கம் வந்து ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தை தாண்டி இருந்தது, ஒரு அரை விழுக்காடு அதிகம். கச்சா எண்ணெய் பிளாட் ஐயாயிரத்தி முந்நூறு கிட்ட இருந்தது. சர்வதேச சந்தையிலுமே அதுதான் பெரும்பாலும் பிரதிபலித்தது. குரூட் வந்து ஐம்பத்தி ஒன்பது டாலர் கிட்ட தான் இருக்கு, தொடர்ந்து இன்னும் அறுபது டாலருக்கு கீழே தான் இருக்கு. தங்கம் நாலாயிரத்தி நூத்தி எழுபத்தி ஐந்து டாலர் கிட்ட இருக்கு ஏற்றத்துல. வெள்ளியினுடைய விலையும் ஐம்பத்தி நாலு டாலருக்கு அருகாமையில் இருக்கு. இன்னைக்கு ஒரு பர்சன்ட் ஏறி இருக்கு. சோ தங்கம் வெள்ளி புல்லிஷ் ட்ரெண்ட் கண்டினியூஸ், அதுல அப்பப்ப கரெக்ஷன் ஆகுது. கச்சா எண்ணெய் பேரிஷ் ட்ரெண்ட் கண்டினியூஸ், அதுல அப்பப்ப ரெக்கவரி இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். டாலரை பொறுத்த வரைக்கும் இந்த யூஎஸ் டாலர் இண்டெக்ஸ் நூறுக்கு கீழே தான் இருக்குங்கிறது கொஞ்சம் நமக்கு சேஃப்டி நெட். இங்க உள்ளூர் சந்தையில எம்சிஎக்ஸ்ல எடுத்துக்கிட்டோம்னா வந்து பெரிய மாற்றங்கள் இல்லை. ஒரு எட்டு பைசா அதிகரிச்சிருக்கு, எண்பத்தி ஒன்பது ரூபாய் ஐம்பத்தி ஆறு பைசா அப்படின்னு முன்பேற வணிகத்துல டிசம்பர் மாத ஒப்பந்தம். அதே மாதிரி euro, British pound, Japanese yen இது மூணும் வந்து பெரிய மாற்றங்கள் இல்லை. ஆனால் ஒரு சின்ன இறக்கம்னு சொல்லலாம். இதற்கு டாலருக்கு நேர்மாறாக ஜாப்பனீஸ் யென்னோ பிரிட்டிஷ் பவுண்டோ யூரோவோ ஒரு சின்ன இறக்கத்துல இருக்குது. அது சிக்னிபிகண்டா நம்ம சொல்லக்கூடிய அளவுக்கு இல்லை.
இன்னைக்கு ஜிடிபி அந்த புள்ளி விவரங்களும் வந்து வெளியாயிருக்கு.
ஆமா,
எப்படி சார் பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு நம்ம இந்தியா?
ரியல் ஜிடிபி எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம், அதாவது இரண்டாம் காலாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறுனுடைய இரண்டாம் காலாண்டு அப்படின்னா செப்டம்பர் மாதம் முடிவடைந்த அந்த காலகட்டத்தில் நம்முடைய வளர்ச்சி வந்து எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம். சென்ற ஆண்டு இதே இரண்டாம் காலாண்டு இருபத்தி நாலு இருபத்தஞ்சுல இரண்டாம் காலாண்டுல ஐந்து புள்ளி ஆறு சதவீதமாக இருந்தது. இப்பொழுது எட்டு புள்ளி இரண்டு சதவீதம்னு சொல்லியிருக்காங்க. இது ரியல் ஜிடிபி. நாமினல் ஜிடிபிங்கிறது எட்டு புள்ளி எட்டு சதவீதம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே, இது ஒரு நல்ல வளர்ச்சி மாதிரி தெரியுதே சார்.
டேட்டா சொல்றது அதை தான் சொல்லுது. இது நம்ம பேசிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சில நிமிடங்களுக்கு முன்புதான் இது வெளியானது. இதை முழுமையாக நம்ம படிக்கணும். பட் பொதுவாக இதுல வந்து நம்ம அந்த ரியல் ஜிடிபி ரொம்ப முக்கியம். ஏன்னா நாமினல் ஜிடிபிங்கிறது வந்து கணக்கிடப்படக்கூடிய மெத்தட் வேற. அது வந்து inflation இருக்கு இல்லையா, பணவீக்கம், அதை அட்ஜஸ்ட் பண்ணி வரக்கூடிய வர வரக்கூடிய ஒரு ஒரு விஷயம்.
ம்.
ரியல் ஜிடிபிங்கிறது வந்து உண்மையிலேயே போன வருஷம் எவ்வளவு பொருள் உற்பத்தி ஆச்சு, இந்த வருஷம் எவ்வளவு பொருள் உற்பத்தி ஆச்சுன்னு அந்த உற்பத்தியான பொருட்களுடைய எண்ணிக்கையின் அடிப்படையில் இருக்கக்கூடியது ரியல் ஜிடிபி. நாமினல் ஜிடிபி என்ன ஆகும்னா, பணவீக்கத்தின் காரணமாக போன வருஷம் வந்து பொருளுடைய விலை அது இப்ப ஏறி இருக்குன்னா, போன வருஷம் ஒரே ஒரு பொருள், இந்த வருஷம் ஒரே ஒரு பொருள் தான் உற்பத்தி பண்ணியிருக்கிறதா வச்சுக்குவோம். போன வருஷம் பத்து ரூபாய் அதனுடைய மதிப்பு, இந்த வருஷம் பதினோரு ரூபாய்னா ஜிடிபி பதினோரு பதினொன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அது வந்து ரியல் ஜிடிபி, அது நாமினல் ஜிடிபி. போன வருஷம் பத்து பொருள் உற்பத்தி செய்தோம், இந்த வருஷம் பதினோரு பொருள் உற்பத்தி செய்தோம்னா அப்ப நம்ம ஜிடிபி அதிகரிச்சிருக்குது அர்த்தம். அப்படித்தான் நம்ம பார்க்கணும். அந்த அடிப்படையில பார்த்தால் இந்த எண்ணிக்கை நல்ல நம்பரா இருக்கு. இன்ஃபேக்ட் ஐஎம்எஃப் வந்து கான்ட்ரடிக்ட் பண்றாங்க, வரக்கூடிய ஆண்டுகள்ல வந்து குறைவா இருக்கும், பூஜ்ஜியம் புள்ளி நாலு சதவீதம் குறைவா இருக்கும், அடுத்த ஆண்டு வந்து பூஜ்ஜியம் புள்ளி மூன்று சதவீதம் குறைவா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
பட் இந்திய அரசு நம்ம இவங்க வந்து அதை மறுக்கிறாங்க. என்னன்னா, நீங்க இந்த ஐம்பது பர்சன்ட் டேரிஃப்ங்கிறது சாஸ்வதமாக எப்போதும் போல இருக்கும்னு நினைச்சு அந்த அடிப்படையில் நீங்க இந்த கணக்கீடு போட்டிருக்கீங்க. அப்படி கிடையாது, அது மாறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறதுனால அதை எடுத்துக்க முடியாதுன்னு இந்தியா சொல்லியிருக்குது. பட் ஒட்டுமொத்தமாக பார்க்கையில இந்த எண்கிறது வந்து கொஞ்சம் ஆச்சரியம் அளிக்கக்கூடிய எண்ணாகவும் சந்தையை பொறுத்த வரைக்கும் ஒரு பாசிட்டிவான எண்ணாகவும் தான் இருக்கிறதுன்னு நான் நினைக்கிறேன். இதனுடைய முழு தாக்கம் திங்கள் என்று நமக்கு தெரிய ஆரம்பிக்கும், திங்கள் செவ்வாய் என்று. பட் இன்னொரு விஷயம், அடுத்த வாரம் நமக்கு இப்ப டிசம்பர் ஒன்றாம் தேதி அன்னைக்கு ஐஐபி பொதுவாக இப்ப மாச கடைசியில வெளியாகும் அந்த இண்டெக்ஸ் ஆஃப் இண்டஸ்ட்ரியல் ப்ரொடக்ஷன், அது வந்து இந்த ஜிடிபி நம்பர் வெளியானதுனால அதனுடைய வெளியீட்டை தள்ளி போட்டிருக்காங்க. டிசம்பர் ஒன்றாம் தேதி அக்டோபர் மாதத்திற்கான தொழில் உற்பத்தி குறியீடு குறித்த புள்ளி விவரங்கள் வர இருக்கும். அதுவுமே ஒரு முக்கியமான ரோலை பிளே பண்ணும்.
ஓகே ஓகேங்க சார். அப்ப டிசம்பர் மாசம் நிறைய சர்ப்ரைஸ் காத்திருக்கு நமக்கு.
நிச்சயமா. ஏன்னா டிசம்பர் பதினைந்துக்கு அட்வான்ஸ் டாக்ஸ் டேட்டாவும் வரும். மூன்றாம் காலாண்டு நடப்பாண்டுல மூன்றாம் காலாண்டினுடைய அட்வான்ஸ் டாக்ஸ் எவ்வளவு கட்டியிருக்காங்க என்ன ஏதுங்கிற விவரங்களும் வரும், நிறுவனங்களுடையது, தனிநபருடையது. ஸோ அந்த டேட்டாவுமே நமக்கு வந்து கொஞ்சம் சுவாரஸ்யமானதாக அமையும்.
ரொம்ப நன்றி சார். நம்ம நேயர்கள் நிறைய கேள்வி கேட்டிருக்காங்க. நம்ம நாளைக்கு அதை பத்தி பேசலாம் சார்.
நிச்சயம்.
நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி பிறந்த நாள் காணும் திராவிடத்தின் விடிவெள்ளி உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு மனமார்ந்த பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறார் அருண் நேரு, பெரம்பலூர் நாடாளுமன்ற உறுப்பினர்.